விசாரணை அமைப்புகளினுடைய அழுத்தத்தின் காரணமாகத்தான் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி மலர்ந்திருக்கிறது. ஆனால் தலைவர்களுக்கு நெருக்கடி இருக்கிறது. அவர்கள் வந்து வரம்புக்கு மீறி சம்பாத்தியம் பண்ணி வச்சிருக்கிறார்கள், கோடிக்கணக்கில் சேர்த்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள் தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக கட்சியை கொண்டு போய் அடமானம் வைத்து விட்டார்கள் என்பதை கட்சியிலிருந்து ஒரு பைசாவை கூட அனுபவிக்காத, ஒரு ரூபாயை கூட அனுமதிக்க ஒரு ரூபாயை கூட அனுபவிக்காத லட்சக்கணக்கான அல்ல கோடிக்கணக்கான தொண்டர்கள் அதிமுகவில் இருக்கிறார். அவர்களுக்கு இந்த கூட்டணியில் உடன்பாடு இல்லை. அதே போல அதிமுகவுக்குள்ளேயே இரு இருவேறு கருத்துக்கள் இருக்கிறது. வைகை செல்வன் போன்றவர்களுக்கு, முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் போன்றவர்களுக்கு, கே பி முனுசாமி போன்றவர்களுக்கு, மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய அன்வர் ராஜா போன்றவர்களுக்கெல்லாம் பாஜகவோடு மீண்டும் கூட்டணி சேர்ந்தது என்பதிலே உடன்பாடு கிடையாது. வேறு வழி இல்லாமல் இப்படி ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக கடந்த முறை ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக அதிமுகவிடை சரணடைந்ததை போல இந்த முறை கட்சியை காப்பாற்ற வேண்டும். ஏனென்றால் இரட்டை இலை சின்னம் வழக்கிலே இருக்கிறது, தேர்தல் ஆணையத்தினுடைய இதில் ஒரு சிக்கலிலே இருக்கிறது. ஓபிஎஸ் வந்து வழக்கு போட்டிருக்கிறார், நான் தான் கட்சிக்கு பொதுச் செயலாளர் என்று சசிகலா அவர்களும் வழக்கு போட்டிருக்காங்க.